அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு எல்லாருமே கட்டாயம் ஒரு தெரிந்து கொள்ள வேண்டிய பதிவு. ஆடி மாதம் முதல் நாள் அம்மனுடைய அருள் பெறத்துக்கும் நம்முடைய குலதெய்வத்துடைய அருள் கிடைக்கிறதுக்கும் நம்ம வீட்டிலே செய்யக்கூடிய எளிய வழிபாட்டு முறைகள் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகளும் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். இந்த வருடம் ஆடி மாதம் ஜூலை பதினேழாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு பிறக்குது. ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு முடிகிறது. அப்படிப்பட்ட ஆடிப்பரப்பில் புதன்கிழமையோடு வந்திருக்கு. அதுவும் ஏகாதசி திதி அன்னைக்கு சேர்ந்து வந்திருக்கு. ஆடி மாதம்னாலே அம்மனுடைய மாதம்தான். ஆடி மாதம் முழுக்க முழுக்க எல்லா நாளுமே விசேஷந்தாங்க. ஆடி முதல் நாள் ஆரம்பித்ததுலேருந்து ஆடி செவ்வாய் இருக்கட்டும், ஆடி வெள்ளி, ஆடி பூரம், ஆடி பதினெட்டு, அப்படி லைனாக நீங்கள் சொல்லிகிட்டே போகலாம். அந்த ஆடி மாதம் கடைசி ஆடி மாதம் ஞாயிற்றுக்கிழமை கூட நமக்கு விசேஷமான நாள் தான். அப்படிப்பட்ட எல்லா ஒரு நாட்களுமே முதல் நாள்லேருந்து ஆடி கடைசி வரைக்கும் எல்லா நாளுமே அம்மனுடைய வழிபாடு முழுக்க முழுக்க பரபரப்பாகவே இருக்கும் அந்த ஆடி மாதம். அப்படிப்பட்ட ஆடி மாதத்தில் நம்முடைய முதல் நாள் நம்ம செய்ய போகிற ஒரு சின்ன ஒரு வழிபாடு, நம்முடைய வீட்டிலே செய்யக்கூடிய வழிபாடு, அது குடும்பத்துக்கு பலவித நன்மைகள் தேடித்தரும். ஏன்னா நம்ம செய்கின்ற பூஜைகளாக இருக்கட்டும், நம்ம சுவாமிக்கு ஏதோ ஒரு தீபம் ஏற்றி நம்முடைய கோரிக்கைகள் இந்த ஆடி மாதம் மட்டுமே நம்முடைய கோரிக்கைகள் ஏதாச்சும் நீங்கள் வந்து ஒரு வேண்டுதல் வச்சுட்டு நீங்கள் எது செஞ்சாலுமே கண்டிப்பாக அது உங்களுக்கு வந்து நல்லபடியாக முடிஞ்சிடும். ஏன்னா அப்படிப்பட்ட அம்மன் வந்து ரொம்ப வந்து சக்தி வாய்ந்த ஒரு தேவியாக இருப்பாங்களாம் இந்த ஒரு ஆடி மாதம் மட்டுமே. அதனால் நம்முடைய கோரிக்கைகள் வேண்டுதல்கள், அதனால தான் இவ்வளோ பூஜைகள் பண்ண சொல்லியிருக்காங்க நம்முடைய முன்னோர்கள். அட்லீஸ்ட் நம்முடைய ஏதாவது நம்ம பண்ணுற கோரிக்கை, நம்ம பூஜைகளாக இருக்கட்டும், ஒரு தீப வழிபாட்டாக இருக்கட்டும், ஏதோ ஒன்றுக்கு சுவாமி மனமிறங்கி நமக்கு நம்முடைய வந்து விஷயங்கள் வந்து கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுத்துருவாங்க. அப்படிப்பட்ட இந்த சக்தி வாய்ந்த ஒரு மாதத்தில் நம்முடைய மு வீட்டில் முதல் நாள் நம்ம செய்யக்கூடிய சின்ன பூஜை முறைகள், அதுவும் நம்ம பூஜை அறையில் செய்யக்கூடிய அந்த வழிபாட்டு முறைகள் பற்றி நம்ம க இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். எந்த ஒரு பூஜை எந்த ஒரு மாதத்துடைய முதல் நாள் எதுவாக வேணாலும் இருந்தாலுமே நம்ம அன்றைய தினம் வந்து வீடு கூட்டுறது, கழுகிறது, துடைக்கிறது, அது மாதிரி உள்ள வேலைகள் நம்ம வந்து செய்யக்கூடாதுன்னு முன்னோர்கள் சொல்லி கொடுத்த கருத்து தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, காலையில் ஏந்திரிச்சு நம்ம விளக்கமாரெலாம் எடுத்து இதெல்லாம் கூட்டி இதெல்லாம் பண்ணுறதுக்குள்ளே நம்மளுடைய உடம்பானது ரொம்ப டயர்டாயிரும். அதுக்கப்புறம் நம்முடைய மனமானது பூஜையில் லயிக்காது. நமக்கு வந்து ரொம்ப டயர்டில் என்னடா அப்படிங்கிற ஒரு சலிப்பு வந்துடும். அதற்காக தான் நம்முடைய முன்னோர்கள் சொல்லி கொடுத்த ஒரு வழிமுறைப்படி எப்பயுமே எந்த ஒரு பூஜையாக இருக்கட்டும், ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், நீங்கள் முந்தின நாளே பூஜை அறையை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி நம்ம வீடெல்லாம் கூட்டி தொடச்சி நம்ம நல்ல வீடு வந்து பார்க்குறதுக்கு நல்லா நீங்கள் அன்றைக்கி ஐஸ்வர்யமாக நீங்கள் வச்சுக்கணுங்க. ஆனால் முந்தின நாள் செவ்வாய்க்கிழமையாக இருக்குது. அதனால் அதற்கு முந்தின நாள் நீங்கள் திங்கக்கிழமையே நீங்கள் வீட்டை ஃபுல்லாக நம்ம வந்து க்ளீன் பண்ணி சுத்தப்படுத்தி வச்சுக்கணும். சுத்தப்படுத்திட்டு அன்றைய தினம் ஆடி மாதத்துடைய முதல் நாள் நம்ம நல்லா குளித்து வீட்டில் நல்ல கோலங்கள்லாம் போட்டுட்டு நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய நிலவாசல் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்முடைய நம்முடைய வாசப்படி இருக்குது பார்த்திங்கன்னா நிலவாசல், அந்த நிலவாசலை நல்ல மஞ்சளால் மொழுகி இப்போ பண்ணிவிட்டு குங்குமம் பொட்டு மட்டும் வச்சு அந்த இடத்துல ஒரு சின்னதாக நீங்கள் ஒரு கோலம் போட்டுக்கணும். ஏன்னா நிலவாசலில் வைக்கிற அந்த எப்பயுமே குடும்பத்துடைய அந்த நிலவாசல் தான், அந்த வழியாக தான் எல்லா தெய்வங்களும், நம்முடைய குலதெய்வமாக இருக்கட்டும் இஷ்ட தெய்வமாக இருக்கட்டும், எல்லாருமே நிலவாசல் வழியாக தான் வீட்டுக்குள்ளே வரதா ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் இந்த ஆடி மாதம் முதல் நாளுங்கிறதுனால நீங்கள் அன்றைய தினம் மட்டும் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சு பாருங்கள். மஞ்சள் மட்டும் லைட்டாக நீங்கள் தேய்ச்சிட்டு சின்னதாக ஒரு குங்குமம் போட்டு மட்டும் வச்சுட்டு அந்த இடத்துல அன்றைய தினம் மட்டும் ஒரே ஒரு சின்ன ஒரு கோலம். இப்போ தான் நிறைய இடத்துல லை நமக்கு ரெடிமேட் அந்த ஸ்டிக்கர் மாதிரி கூட கிடைக்கிது உங்களுக்கு. அது மாதிரி கூட வச்சு டக்குன்னு இந்த அச்சு கூட சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கோலமாவு அச்சு மாதிரி பண்ணிவிட்டு அது மாதிரி கூட நீங்கள் ஈஸியாக கூட பண்ணிக்கலாம். அது அந்த முறையில் நீங்கள் உங்கள் வீட்டு வாசலை நிலவாசலை இந்த முறையில் மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்களேன், ரொம்ப ரொம்ப வீட்டுக்கு ரொம்ப ஐஸ்வர்யமாக இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுடைய சுவாமி ரூமில் பூஜைக்கு என்ன பூக்கள் கிடைக்குதோ நல்லா அலங்காரம் பண்ணிக்கணும். ஏன்னா இது அம்மனுடைய மாதம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய குல தெய்வத்தையும் நம்முடைய அம்மனையும் நினச்சி வேண்டி அந்த ஒரு மாதம் ஃபுல்லாக நீங்கள் எங்களுடைய எல்லா வேண்டுதல்களையும் நீங்கள் எங்கள் கூடவே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆவாகனம் பண்ணுறதுக்கான பண்ணுற பண்ணுற பூஜை இது. அப்படிப்பட்ட இந்த ஒரு பூஜைக்கு நீங்கள் அம்மனுக்கு உங்களுக்கு என்ன மலர்கள் கிடைக்குதோ, செவ்வரளியாக இருக்கலாம், செம்பருத்தி பூவாக இருக்கலாம், இல்லை ரோஸாக இருக்கலாம், இல்லாட்டி வாசனை நிறைஞ்ச மல்லிகை பூவாக இருக்கலாம். அது மாதிரி ஏதாவது ஒரு உங்ககிட்ட என்ன பூக்கள் கிடைக்குதோ நம்ம அலங்காரம் பண்ணிக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த முதல் நாளுங்கிறதுனால இதற்கு முக்கியமான ஒரு பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா வேப்பிலை. கண்டிப்பாக மேக்ஸிமம் எல்லா இடத்துலையும் வேப்ப மரம் நமக்கு இருக்குது. அதனால் இந்த வேப்ப இலையை எப்படியாச்சும் இந்த பதிவு நம்ம அதனால தான் முன்னாடியே சொல்கிறோம். முன்னாடியே உங்கள் கண்ணில் எங்கேயாச்சும் இந்த வேப்ப இலை கிடச்சிருச்சுன்னா நம்ம வாங்கி கூட வீட்டில் கூட ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவீங்க பாருங்கள். வேப்பிலையை நீங்கள் வா கொண்டு வந்துட்டு அன்றைக்கி காலையில் குளித்து இந்த மஞ்சள்லாம் மொழுகிட்டு நிலவாசலில் ஒரே ஒரு கொப்பு மட்டும் நீங்கள் எடுத்து கட்டி விட்டுருங்க. அதுக்கப்புறம் சுவாமி ரூமில் ஒரு சின்ன பித்தளை செம்பு, நம்ம சுவாமி பூஜைக்குன்னு வச்சுருப்போம் பார்த்தீங்களா, பித்தளை செம்பில் நல்லா குடிக்கிற தண்ணி அதை ஃபுல்லாக நீங்கள் ஃபுல்லாக விட்டுட்டு, அது எச்சில் படாத தண்ணீராக இருக்கணும், குடிக்கிற தண்ணீரை விட்டுட்டு அதில் ஒரே ஒரு சிட்டிகை மஞ்சப்பொடி, ஒரு சிட்டிகை குங்குமம், அப்புறம் இந்த வேப்பிலை நாலஞ்சு வேப்பிலை, அது கூட உங்களுக்கு மாயிலை இருந்தாலும் விசேஷம். இப்போ மாயிலை இல்லை எங்களுக்கு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வேப்பிலை மட்டுமே தாராளம் தாராளம் நமக்கு. ஏன்னா இது ஆடி மாதம்ங்கிறதுனால அம்மனுக்காக நம்ம குல தெய்வத்துக்காக வேண்டி நம்ம இந்த ஒரு கலசம் நம்ம ரெடி பண்ணுறோம். இதில் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் என்ன போட போகிறீங்கன்னு கேட்டிங்கன்னா பச்சை கற்பூரம், நல்ல வாசனையான பச்சை கற்பூரம் போட்டுக்கலாம், ஜவ்வாது பொடி போட்டுக்கலாம், அது மாதிரி எது வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு அந்த தீர்த்தத்தை அப்படியே அந்த கலசம் மாதிரி அந்த செம்பு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு மஞ்சள் பொட்டு மட்டும் வச்சுட்டு அந்த செம்பை நீங்கள் அப்படியே உங்கள் சுவாமி ரூமில் வச்சுருங்க. அந்த தீர்த்தத்தில் உங்களுடைய குல தெய்வமும் உங்களுடைய அம்மனும் நம்ம வந்து அமரணும் அப்படின்னு மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ணிவிட்டு நம்முடைய கா உங்களுக்கு சுவாமிக்கு நிவேதனமாக நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, எல்லார் வீட்லேயுமே எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் பால். பாலில் நாட்டு சக்கரை போட்டுக்கலாம், ஏலக்காய் போட்டுக்கலாம். போட்டுட்டு நீங்கள் நல்லா காய்ச்சிட்டு நம்ம பால் சுவாமிக்கு வைக்கலாம். இல்லை எங்கள் கிட்ட பழங்கள் இருக்குன்னா பழங்கள் வைக்கலாம், வெத்தலை பாக்கு பழம் அது மாதிரி வைக்கலாம். இல்லை எங்கள் கிட்ட நாங்கள் சக்கரை பொங்கல் பண்ண முடியும்னு பண்ணோம், நம்மளால் என்ன பண்ண முடியுமோ சுவாமிக்கு எளிமையான முறையில் ஏதோ ஒரு பொருள், ஆனால் கண்டிப்பாக சுவாமிக்கு நிவேதனம் பண்ணி தான் ஆகணும். நிவேதனத்தை என்ன முடியுமோ நம்ம அதை வச்சுட்டு பூஜை அறையில் நம்ம உட்காந்துட்டு உங்கள் நம்முடைய குல தெய்வத்துடைய பேர், உங்களுடைய குலதெய்வம் எதுவாக வேணாலும் இருக்கலாம், அம்மனாக இருக்கலாம், இல்லை எதுவாக ஒரு சிலருக்கு வந்து ஆண் குலதெய்வங்கள் இருக்கும். அப்போ உங்களுடைய இஷ்ட தெய்வங்களுடைய பேரை கூட நீங்கள் உச்சரிக்கலாம். அப்படி நம்முடைய குல தெய்வத்தோட நாமத்தை நம்ம நூற்றி எட்டு முறை சொல்லணும். அப்படி இல்லை எங்களுக்கு நிறைய பேருக்கு குலதெய்வம் எங்களுக்கு தெரியாது அப்படின்னா நீங்கள் ஓம் சக்தி அப்படின்னு சொல்லிட்டு பராசக்தி அது மாதிரி ஒரு எளிய நாமங்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அதை நூற்றி எட்டு முறை நீங்கள் உச்சரிச்சுட்டு அம்மனையும் உங்களுடைய குல தெய்வத்தையும் அந்த கலச செம்பில் நாங்கள் ஆவாகனம் பண்ணுறோம் அப்படி நீங்கள் இந்த எங்களுடைய எங் நாங்கள் என்ன பூஜை இந்த ஆடி மாதம் பண்ணாலுமே இந்த பூஜையை நீங்கள் நல்லபடியாக எங்களுக்கு நடத்தி கொடுக்கணும், எங்கள் வீட்டில் வந்து நீங்கள் அமரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூ தீர்த்தத்தை அப்படியே பூஜை அறையில் நீங்கள் வச்சு நம்ம வச்சுருக்க சுவாமிக்கு நிவேதனமாக இது பண்ணிவிட்டு தீப தூப ஆராதனைகள்லாம் காமிச்சிட்டு இந்த பூஜையை நீங்கள் நிறைவு பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம பண்ண போகிறது நம்முடைய நிறைவேறாத ஒரு வேண்டுதல், குடும்பத்துக்குள்ளே ஏதோ ஒரு நிறைவேறாத ஒரு கோரிக்கைகள் வேண்டுதல்கள், அது கல்யாணமாக இருக்கலாம், வேறு எதுவாக வேணாலும் இருக்கலாம், ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கோரிக்கைகள் எங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆடி மாதத்துக்குள்ளே எங்களுக்கு தீர்த்து கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய குலதெய்வத்தை நினச்சி ஒரு ரூபாய் நாணயத்தை மஞ்சள் துணியில் முடிச்சு வைங்க. உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு உங்களுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா நீங்கள் அந்த ப குலதெய்வ கோவில் உண்டியில் போட்டுடலாம். இந்த உங்கள் இந்த கோரிக்கைகள் உங்களுக்கு நடந்துருச்சுன்னா. அப்படி இல்லாட்டி உங்கள் பக்கத்து வீட்டு பக்கத்துலேயே ஏதாச்சும் அம்மன் கோவில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த அம்மன் கோவிலில் நீங்கள் வந்து இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை பண்ணிடலாம். இந்த முறையில் நீங்கள் ஆத்மார்த்தமாக வேண்டிக்கிட்டு எங்களுக்கு இதை செஞ்சு தான் கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய குல தெய்வத்துக்கிட்ட உங்கள் கோரிக்கை மட்டும் வச்சு இந்த ஒரு மஞ்சள் முடிச்சு பண்ணி பாருங்கள். நிச்சயம் உங்களுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் இந்த ஆடி மாதம் முடியறதுக்குள்ளே நிறைவேறுங்கிறது ஒரு நம்பிக்கைங்க. அதனால் நம்ம வந்து இந்த ஆடி மாதம் முதல் நாள் நம்ம வீட்டிலேயே செய்யக்கூடிய இந்த எளிய வழிபாட்டு முறைகள் நீங்கள் நிச்சயமாக செஞ்சு பாருங்கள், நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த செம்பில் வச்சுருக்க தீர்த்தத்தை நம்ம என்ன பண்ணுறதுன்னு ஒரு டவுட் இருக்கும். அந்த தீர்த்தமானது ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே உங்கள் பூஜை ரூமில் அம்பாள் பக்கத்திலே இருக்கட்டும். அடுத்த நாளைக்கு காலையில் நம்ம குளிச்சுட்டு அந்த தீர்த்தத்தை எடுத்துட்டு அந்த வேப்பிலையும் வச்சுருப்போம் பார்த்தீங்களா தண்ணியில், அந்த தண்ணியை அந்த வேப்பிலையால் அந்த வீட்டோட எல்லா மூலை முடுக்கு எல்லா இடத்துலையுமே ஃபுல்லாக தெளித்து விட்டுட்டு பாக்கி இருக்க தண்ணியை கால்படாத இடத்துலையோ செடியிலையோ நீங்கள் விட்டுடலாம். இந்த மாதிரி முறையில் நீங்கள் செஞ்சு பாருங்கள்.
உங்களுடைய இஷ்ட தெய்வமாக இருக்கட்டும், குல தெய்வமாக இருக்கட்டும், இப்படி தீர்த்தத்தை வச்சு நம்ம வீட்டுக்குள்ளே விரும்பி அழைச்சா மனம் விரும்பி அந்த நம்முடைய குல தெய்வமானது வீட்டுக்குள்ளே வந்து இருப்பாங்கங்கிறது ஒரு ஐதீகம். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு சின்ன ஒரு நம்ம வீட்டிலே செய்யக்கூடிய இந்த பூஜை கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு நிச்சயம் பலனடையணும். இந்த பதிவானது உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.